இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலும் ரேஷன் கடைகள் மூலமாக குறைந்த விலையிலும் இலவசமாகவும் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இலவச பொருள்கள் அந்தந்த மாநிலத்திற்கு ஏற்றாற்போல் மாறுபடும். அதேபோல் தற்போது குறைந்த விலையில் கூடுதல் பொருட்களை விநியோகம் செய்வது பற்றி புதிய அறிவிப்பை எந்த மாநில அரசு அறிவித்துள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு அரிசி, கோதுமை மட்டுமல்லாமல் உப்பையும் குறைந்த விலைக்கு வழங்க அரசு ஏற்பாடு செய்துள்ளது. இந்தியாவில் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு வைத்துள்ள குடும்பங்களுக்கு மட்டுமே இந்த உதவிகள் கிடைக்கும். ஒருவேளை உங்களிடம் ரேஷன் கார்டு இருந்தால் அரசின் இலவச ரேஷன் திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த திட்டத்தின் கீழ் இலவச கோதுமை, அரிசி மற்றும் சர்க்கரைக்கு பிறகு தற்போது பயனாளிகளுக்கு கூடுதல் சலுகைகளை வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் ரேஷன் திட்டத்தில் பயன்பெறும் 14 லட்சம் குடும்பங்களுக்கு 1 கிலோ அயோடின் கலந்த உப்பு ரேஷன் கடைகளில் இருந்து கிலோ ஒன்றுக்கு 80 பைசா வீதம் மாதந்தோறும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயனாளிகள் முன்பை விட மாதந்தோறும் உப்புக்கு குறைந்த பணத்தை செலவிட வேண்டிய நிலை ஏற்படும். அரசு தொடங்கியுள்ள இத்திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான ரேஷன் கார்டுதாரர்கள் பயன்பெறுவார்கள். அம்மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி நிம்புவாலாவில் உள்ள ஹிமாலயன் கலாச்சார மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் உப்பு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் அதிகபட்ச வசதிகளை வழங்குவதே மத்திய மற்றும் மாநில அரசின் முதன்மையான முன்னுரிமை என்று அவர் கூறினார். மாநிலத்தின் 14 லட்சம் அந்தயோதயா குடும்பங்கள் மற்றும் தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கத்துடன் தொடர்புடைய குடும்பங்கள் அரசின் உப்பு திட்டத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு கிடைக்கும் உப்பின் சந்தை விலை கிலோ 30 ரூபாய் ஆகும். இந்த உப்பு ரேஷன் கார்டுதாரருக்கு வெறும் 8 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.